வணக்கம், மேட்டூர் மீனவன். பாருங்க, இப்போது 2 மணி இருக்கும். பயங்கரமான மழை, செம்ம மழை. ஆற்றுக்கு மீன் பிடிக்க போகலான்ட்டு கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்பிட்டு பாதியிலே போயிட்டு மழையில் சிக்கிக்கிட்டேன். அப்புறம் அங்கேருந்து நனைஞ்சிக்கிட்டே வந்தேன். வந்துட்டு பார்த்தா வீட்டாண்ட பயங்கரமான மழை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம மழை. இந்த ஃபீல் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஆற்றையும் பாருங்கள், செம்மையாக இருக்கா பார்க்குறதுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வா, பனித்துளி போல் மலைச்சாரல், மலைச்சாரல் என்று சொல்கிறாங்களே, அது இதுதான். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மலைத்தூறல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆமாங்க, பாருங்கள், மழை இல்லாமல் மரங்கள் எல்லாமே காஞ்சிருச்சு எங்கள் பகுதியில். பாருங்கள், இதுதான் கொழிஞ்சி பழ மரம். இப்போ தான் காய் வச்சுருக்கு, இன்னும் பழுக்கலை. காய்ங்கள்லாம் நிறையா இருக்குது. வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் தரேன், பறித்து தரேன். அப்புறம் பாருங்கள், நிறையா இருக்குது, காய்கள்லாம் இருக்குது நிறையா. மேலேயும் இருக்குது. அது கீழே பாருங்கள், எவ்வளோ தண்ணி நின்றுருக்கு பாருங்கள். அதுக்கிட்ட பயங்கரமான தண்ணி நின்றுட்டுருக்குது. மழை இன்னும் பயங்கரமாக மழை பொழிஞ்சிட்டே தான் இருக்குது. பாருங்கள், ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். கச கச கசன்னு ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்கவே. பாருங்கள், மழை நீரை நாங்கள் சேகரிச்சிக்கின்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் மழை நீர் சேகரித்து இந்த தண்ணியை எடுத்து தான் எங்களுக்கு வந்துட்டு பைப்பில் தண்ணி வராத நாளைக்கு நாங்கள் இந்த தண்ணியை எடுத்து வடிகட்டி வெளியில் பாத்திரம் விளக்க நாங்கள் வச்சுக்குவோம். ஒரு சில நாளைக்கு இதை சுத்தமாக வடிகட்டி நாங்கள் இதை வந்துட்டு அரிசி சாப்பாடு செய்ய சாதம் வடிக்க கூட நாங்கள் இந்த வாட்டர் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். ஒரு சுத்தமான மழைநீர் இது நமக்கு வந்து இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பாருங்கள், மழை பயங்கரமாக வந்ததுனால எங்கள் வீட்டில் கட்டியிருந்த ஆடு நாங்கள் கட்டி வச்சிட்டோம். இருந்தாலும் அது சாரல் அடிக்குதுன்னு தூரமாக ஒரு ஓரமாக ஒதுங்கி நிற்கிது பாருங்கள். மழையில் நனைஞ்சிருச்சு. இவர் வேறு மழையில் நனைஞ்சிட்டாரு, என்ன பண்ணுறது போங்க. இப்போ மழை லேசாக விட்டுருச்சு, கொஞ்சம் லேசாக தூறல் மட்டும் இருந்தது. இப்போ ஒவ்வொரு தூறலில் தான் ஓடுது. Thank you friend, என்னுடைய வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அனைவருக்கும் வணக்கம்.